பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என கூறாதே. ஆண்டவர் பொறுமையுள்ளவர். Don't think that you can sin and get away with it. The Lord does not mind waiting to punish you. சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஐந்து வசனம் நான்கு. இந்த தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். நாம் நம்மையே சுய ஆய்வு செய்து நம்மில் இருக்கும் பாவ பழக்கங்களை விட்டு மன்னிப்பு கேட்டு மனமாற்றத்தின் வழியாக நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் உள்ள உறவை புதுப்பிக்கும் காலம் இது. நாம் நம்முடைய பாவத்தை நினைத்து மனம் வருந்தி இனிமேல் இந்த பாவம் செய்ய மாட்டோம் என்று உறுதியான பிரதிக்கினை ஏற்று நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்றவாறு தூய வாழ்வு வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். சுமைகளை சோர்ந்தோரே என்னிடத்தில் வாருமென்றீர். அந்த ஆறுதல் வார்த்தை என்னை ஐயா உம்மிடத்தில் ஈர்த்ததையா. சுமைகளை சோர்ந்தோரே என்னிடத்தில் வாருமென்றீர். அந்த ஆறுதல் வார்த்தை என்னை ஐயா உம்மிடத்தில் ஈர்த்ததையா. அப்பா நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். அப்பா நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறிச் சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான். என்னை கண் பாரும் உந்தன் பிள்ளை நான்.